Piku, Piku, Tuki Tuki Piku and Tuki.
Piku and Tuki.
Paper mache.
Hee
இந்தா Piku, கடைசி துண்டு. நான் இப்ப வந்துடுறேன். அது வரைக்கும் இதுல க்ளூ தடவு.
சரி அம்மா. Tuki, இதுல கொஞ்சம் தண்ணி ஊத்து.
Mm-hmm.
அட Tuki, நிறைய ஊத்திடாத.
Mm-hmm.
சீக்கிரம் ஊத்து Tuki.
Uh, uh, uh,
Tuki, என்ன பண்ணிட்ட? போ, போய் இன்னும் பேப்பர் கொண்டு வா.
uh,
இத காய வச்சாகணும்.
ஆ?
அம்மா, Tuki நிறைய தண்ணி ஊத்திட்டா.
ம்.
அப்புறம் நான் சுத்தம் பண்ணின போது.
ஓ. ம். கவலைப்படாத Piku, இதுல வேற ஏதாவது பண்ணலாம். நமக்கு வேண்டியது ம், ஆமா, waste paper. Thank you Tuki.
uh.
ஆனா இதெல்லாம் ரொம்ப ஈரமாகிடுச்சு.
ஆமா, இப்ப பாரு Tuki, அந்த கிண்ணத்தை கொடு. இத கவுத்து போட்டு இதுல ஈரமான காகிதத்தை ஒட்டலாம். இததான் பேப்பர் மேஷ்னு சொல்லுவாங்க.
நான் பண்ணுவேன், நான் பண்ணுவேன்.
Mash, mash, mash.
<laughs>
Uh-huh.
ஹம்.
Uh-huh.
அவ்ளோதான்.
ஏய்!
இப்போ இத காய வைக்கலாம்.
Uh.
அம்மா, அம்மா, இது காஞ்சிடுச்சு. இப்ப என்ன செய்யறது?
ஓ, டடா!
Huh? Tata.
Wow!
இது புது கிண்ணமா ஆகிடுச்சு. அதுவும் பேப்பர் கிண்ணம்.
<laughs> இன்னைக்கு ஏதாவது சூப்பரான ஸ்நாக்ஸ் பண்ணட்டுமா?
அப்பா, நாங்க என்ன செஞ்சிருக்கோம்னு பாருங்க.
ஆ? ம். ஐயோ, இது என்னோட ரெசிபி புக்காச்சே.
<laughs> இது ரெசிபி புக்கா இருந்தது. இப்போ இது சர்வ் பண்ற பவுலா ஆயிடுச்சு. ஆனா நீங்க இன்னும் சமைக்கவே இல்லையே.
ம்.
ம்?
<laughs>
தராசு.
பளபளப்பு வருவதற்கு ஏதாவது கொடுங்க, ஏதாவது வாங்குங்க.
பளபளப்பு வருவதற்கு ஏதாவது கொடுங்க, ஏதாவது வாங்குங்க.
லோலு.
தோது.
பளபளப்பு வருவதற்கு ஏதாவது கொடுங்க, ஏதாவது வாங்குங்க.
பளபளப்பு வருவதற்கு ஏதாவது கொடுங்க, ஏதாவது வாங்குங்க.
தேனு.
புதிய அறுவடை, புதிய கடலை, மொறுமொறுப்பானது சாப்பிடுங்க.
புதிய அறுவடை, புதிய கடலை, மொறுமொறுப்பானது சாப்பிடுங்க. <laughs> எனக்கு நீங்க ஒன்னு ரெண்டு கடலை கொடுத்தா சரி வராது. எனக்கு அஞ்சு கிலோ வேணும்.
அடடா, இவ்ளோ வேணுமா?
ஆமா, நாளைக்கு ஊர்ல இருந்து விருந்தாளிங்க எல்லாம் வராங்க. அவங்க எல்லாருக்கும் இந்த கடலையே கொடுப்பேன். ஃப்ரெஷ் தானே?
அட சாப்பிட்டு தான் பாருங்க மாப்பியாரி, சாப்பிட்டுக்கிட்டே இருப்பீங்க.
ம், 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 ம்.
இதோ என் தராசு பாரு, கடலையும் முந்திரியும் வாங்குவார் யாரு?
ஓஹோ தோதோ, நம்ம வெறும் ஒரு கிலோ எடைய தான் கொண்டு வந்திருக்கோம் போல.
ஒன்னும் பிரச்சனை இல்ல, நாம அஞ்சு முறை அளக்கலாம். <laughs>
அட, ஒரு பக்கம் டூக்கிய உட்கார வைங்க. அவன் எடை அஞ்சு கிலோ தான். <laughs>
என்ன டூக்கிய வச்சு அழைப்பீங்களா?
ஆ? ம்ஹும். ம். ம்.
நானும் போடுவேன்.
தராசு.
கொஞ்சம் கம்மி பண்ணு Piku.
யா யா யா.
மறுபடியும் வாங்க.
குடு குடு குடு, வாங்க வாங்க வாங்க.
பளபளப்பு வருவதற்கு ஏதாவது கொடுங்க, ஏதாவது வாங்குங்க. ஒரு கிலோவோ அஞ்சு கிலோவோ ஏதாவது கொடுங்க, ஏதாவது வாங்குங்க.
தண்ணி நோ ஃபன்னி.
வாசனை.
ஆ? ஓஹோ, கவனமா Tuki, இங்க தண்ணி சிந்திடுச்சு, வழுக்கி விழுந்துறாத. நான் இப்பவே துணியை எடுத்துட்டு வர்றேன்.
சப் சப் சப். தண்ணி.
Tuki, இங்கேயும் விளையாட ஆரம்பிச்சிட்டியா? வா, இப்படி வா. நான் தண்ணிய தொடச்சிடுறேன். ம், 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 ம்.
ஹா?
ஆ, Tuki, நான் இப்பதானே தொடச்சேன், மறுபடியும் தண்ணிய கொட்டிட்டியா?
Chop chop.
No chop chop Tuki, இப்ப இத நீ தான் தொடைக்கணும். இந்தா Tuki, இப்ப நான் எப்படி தொடச்சேனோ அப்படியே நீயும் தொட.
ம் ம் ம். ம்.
ஆ.
ம். ஆ, பட்டர்ஃப்ளை.
ம், இப்ப பட்டர்ஃப்ளை கிடையாது Tuki.
ம்.
முதல்ல தண்ணிய தொட, அப்புறமா அதோட விளையாடு.
பட்டர்ஃப்ளை. ம்.
முதல்ல சுத்தம்.
ம்.
ம்.
சபாஷ் Tuki, நீ ரொம்ப சுத்தமா தொடச்சிட்டியே. இந்தா உனக்காக அப்பாவோட ஸ்பெஷல் எலுமிச்ச ஜூஸ்.
அப்பா தண்ணி.
Tuki, no funny.
சலவை. மா, மா, இது அழுக்காகிடுச்சு.
Piku, நீ அவசர அவசரமா சாப்பிட்டா சாப்பாடு மேல விழத்தானே செய்யும்.
சாரி மா. பின்னி கீழே கூப்பிடுறா, நான் என்னன்னு பார்த்துட்டு வரேன்.
Piku, முதல்ல நீ அழுக்காக்குன துணிய சுத்தம் பண்ணிட்டு அப்புறமா போ.
டெடி சுத்தம்.
<laughs> ஆஹா Tuki, நீ உன்னோட டெடிய துவ.
இத ஈரம் பண்ணிட்ட, இப்போ என்ன செய்யணும்?
இப்ப சோப்ப போடு.
ஓகே.
ம். சாப் சாப் சாப்.
Tuki, உன்னோட டெடில இருந்து கலர் போயிடுச்சு.
ஆ ஆ இஹிஹிஹி.
ஓ Tuki, நான் இப்போதான் இத சுத்தம் பண்ணேன்.
ம். சுத்த சுத்த.
<laughs> ஒன்னும் பிரச்சனை இல்ல Piku, நாங்க தண்ணி ஊத்தி கழுவி விடுறோம்.
ம்.
லா லா லா.
ஒரு முறை, ரெண்டு முறை,
துணியின் சுத்தம் பல முறை.
ஒரு முறை, ரெண்டு முறை, துணியின் சுத்தம் பல முறை.
மீமிவின் மணி.
மீமி சாப்பிடு. நம் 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 நம்.
Tuki, நீயும் உன்னோட ஃபேவரட் ஆட்டுக்குட்டி மேமேவும் கேரட் சாப்பிட்டீங்களா?
மேமே எல்லாத்தையும் சாப்பிட்டுருச்சுமா, டூக்கிக்கு கிடைக்கவே இல்ல.
<laughs> மீமி வா வா. மேமே டான் டான்.
ஆ? ம். ஆ?
மேமே டான் டான்.
ஆ, என்னாச்சு Tuki?
அப்பா மேமே டான் டான்.
அட, மேமையோட மணி தொலைஞ்சு போயிடுச்சு.
ம் ம் டான் டான்.
கவலைப்படாத Tuki, நம்ம எல்லாருமா சேர்ந்து மணிய தேடலாம்.
ம் ம்
ம்ஹும். இங்க இல்லையே.
மேமே
Piku, டூக்கிய கஷ்டப்படுத்த கூடாது.
நான் விளையாட்டுக்கு சொன்னேன்.
டன் டன்.
நான் சத்தம் பண்ணல.
<laughs> நான் மேமேவோட மணின்னு நினைச்சேன். ஆனா இது ஆட்டோட மணி. <laughs> ம். ஆ? Tuki கேளு, எங்கிருந்தோ டன் டன் சத்தம் வருது.
ம்.
ம். மே மே டன் டன்.
டூக்கியோட மணி கிடைச்சது, வீட்ல நிம்மதி வந்தது.
போர்வை போர்வை. <laughs> Tuki Tuki, என்ன பொடி?
Piku புடி.
உன்னை நான் இப்போ பிடிக்கிறேன் பாரு. ஓ ஓ புடிச்சிட்டேன்.
Tuki.
வா Tuki, வெளியில போய் விளையாடலாம்.
அட பரவாயில்லையே, நல்லா விளையாடுறீங்க போல.
Tuki.
நாங்க போர்வைக்குள்ள கண்ணாம்பூச்சி விளையாடிட்டு இருந்தோம்.
ரொம்ப நல்லது. ஆனா போர்வையை யாரு மடிச்சு வைப்பாங்க?
ம்.
இது இவ்ளோ பெருசா இருக்கு, நாங்களே ரொம்ப குட்டி, எப்படி மடிக்கிறதுமா?
<laughs> வாங்க, நான் உங்களுக்கு எப்படின்னு சொல்லித் தரேன். இந்த முனை டூக்கியோடது, இந்த முனை பீக்குவோடது. போர்வைய சரியா பாரு, முனையோட முனையா சேரு. Very good. இப்ப Tuki மடிச்சிருக்க சைடு பிடி.
முனை முனை.
அப். <laughs> இப்ப Piku Tuki என்கிட்ட வாங்க. உங்க முனைய எடுத்துட்டு வந்து என்கிட்ட கொடுங்க.
ஆ?
அட சூப்பர், இது ஃபோல்ட் ஆயிடுச்சு.
ஆமா, இப்ப நான் மட்டும் இல்ல, நீங்களும் சேர்ந்து பண்ணலாம் போர்வைய ஃபோல்ட்.
கெட் வெல் அப்பா.
பாப்பா பியாரி, இன்னைக்கு சாப்பிட சோலே பட்டோரை செய்றீங்களா?
மா பியாரி, இன்னைக்கு என்னமோ உடம்பு ரொம்ப வலிக்குது. நான் கொஞ்சம் ஓய்வெடுக்கலான்னு நினைக்கிறேன்.
ஓ, நீங்க நல்லா ஓய்வெடுங்க. நான் போய் உங்களுக்கு மருந்து எடுத்துட்டு வரேன்.
ஆ.
Piku Tuki, நான் இப்போ வெளியில போயிட்டு வந்துடுறேன். அப்பாவுக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லை. அவரை கொஞ்சம் பாத்துக்கோங்க, சரியா?
சரி சரி.
ஓ சரிம்மா, நல்லா பாத்துக்கிறோம்.
அப்பா.
Tuki, அப்பாவை தூங்க விடு. நாம் அவரை பாத்துக்கணும்.
ம். அ. ம்.
நானும் அப்பாவுக்கு ஏதாவது கொண்டு வரேன். வா Tuki, அப்பாவுக்கு ஏதாவது சாப்பிட கொண்டு வரலாம்.
கூக்கி.
எஸ், அப்பாவுக்கு ஏதாவது இனிப்பு கொடுக்கலாம்.
Piku Tuki, நீங்க அப்பாவை பத்திரமா பாத்துக்கிட்டீங்களா?
அட நல்லா பாத்துக்கிட்டோம்மா, நீங்களே பாருங்களே.
அப்பா அப்பப்பா.
ம். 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 ம்.
என்ன விஷயம் பாப்பா பியாரி?
ம். அ. <laughs>
அப்பா, உங்களுக்கு சரியாகிடுச்சு.
ஆ. ம்.
Piku Tuki அப்பாவை பாத்துக்கிட்டாங்க, அப்பாவை அலங்கரிச்சுக்கிட்டாங்க, உடம்பு வலிய விரட்டிட்டாங்க.
<laughs>